அனைவருக்கும் சுருக்கமான இந்த உள் தூய்மை எப்படி செய்கிறது சுருக்கமாக, அது ஒன்றுமே இல்லை. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு சைவத்துக்கு மாறணும். சைவத்தில் இருந்தால் போதுமானது. சைவத்தில் ஒரு சில மாதங்கள் இருந்ததுக்கப்புறம் அது பழக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், மெல்ல மெல்ல நீர் உணவுக்கு வர வேணும். சரிங்களா? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். காலையில் காலையில் சா காலையில் ஆறுலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும், அவ்வளவுதான். Only morning to evening. இதில் முடியாதவங்க முடியாதவங்க இருக்காங்க இல்லையா, டிசேபிள் பீப்புள் சொல்லுவாங்க இல்லையா, முடியாதவங்க. நீங்கள் disable people for the full time water fasting. நீங்கள் என்ன பண்ண, பதினோரு மணிக்கு ஒரு பிரேக் பண்ணிக்கலாம். ஆறுலேருந்து ஒரு பதினொரு மணிக்கு நீரை மருந்து அருந்துறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எப்பவுமே வயிற்றுல you keep some water in stomach. Always you keep always you keep some water in the stomach. நீங்கள் கொஞ்சம் நீர் வயிற்றுல இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. வயிற்றுல எப்பவுமே கொஞ்சம் நீர் இருக்கணும். அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிற பழைய விஷயத்தெல்லாம் கரைச்சி கரைச்சி மஞ்சளாக வெளியேற்றும். The the water pure uh, the water will pure the the water will um, the will uh, purify the water will purify the uh, blood density, the toxin. And water um, purify the blood and expel the toxin uh, through by urine. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தண்ணீர் உள்ளே போச்சுன்னா பழைய விஷயங்கள், ரத்தம் கெட்டு போயிருக்கும் இல்லையா, டாக்ஸிகேட்டட் பிளட்டு, டாக்ஸிகேட்டட் பிளட்டுன்னு சொல்லுவாங்க, டாக்ஸிக் பிளட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அதில் இருக்கிற மஞ்சளாக இருக்கும், விஷமாக நாற்றமாக, அதை கரைச்சிட்டு வெளியே வரும். ஒரு பதினொன்று மணி சுமாருக்கு மஞ்சளாக வெளியே போகும். அதை வந்து நீங்கள் முதல் நாள் உணர முடியும். First day you feel the the yellow poison will expel the expel through the urine. நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது அப்படியே அந்த பதினொரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாக்கில் பார்த்தீங்கன்னா லேசாக மஞ்சள் படிஞ்சிருக்கும். The yellow poison stick on the tongue. The yellow poison sticks on the tongue. The yellow poison sticks on the tongue. Daily you can see the yellow poison. The poison accumulate, accumulate, uh, the poison accumulates on the alimentary canal, means starting alimentary canal means the tongue is the starting alimentary canal, and the full full pipe the accumulate the poison, the full occupied the the full and fully occupied by the accumulated poison. This poison slowly builds up. We should not give the chance to spread. We should not give the chance to the spread. நாம் வந்து அந்த பரவுவதற்கு வாய்ப்பு தரக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம்னா, நம்ம அந்த பதினோரு மணிக்கு கொஞ்சம் we can take some vegetables with some rice, boiled rice or cooked rice and cooked vegetable with mix the uh, cooked rice and uh, cooked vegetable. You can mix and eat some This means vegetarian food. கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். சாப்பிட்டோம்னா அந்த விஷமெல்லாம் கீழே இறங்கிரும். That that could be possible to get down the poison tongue to large colon. அந்த பாய்சன் வந்து இந்த நாக்கிலிருந்து பெருங்குடலுக்கு வரைக்கும் உபயோகத்தை தள்ளிவிட பயன்படும். That poison should be brought brought down to the that poison should be brought down to the large colon. இது இங்கிலீஷ் ஏன் பேசணும்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க தப்பிச்சு போகிறது தான். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. Sorry for the mistake in the English. Forgive me, please, you forgive me for the mistake, grammar mistake, spelling mistake. சரி, அப்போ பதினொரு மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பதினொரு மணிக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு நீங்கள் போயிடுறீங்க. And again repeat the water practice eleven to morning eleven to evening seven o'clock. ஏழு மணிக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு வேக வைத்த காய்கறியும் ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க. மலச்சிக்கல் நீங்குவதற்காக. இதுதான் விஷயம். குறைந்த உணவு மலச்சிக்கலை தரும். A small amount of food makes constipation. To avoid the constipation, you eat enough you enough vegetable, cooked vegetable with one chapati. எவ்வளோ வேணா இருக்கலாம், சாப்பிட்டுட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த உடம்பு வந்து இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, உடம்பு மெல்ல மெல்ல குறையும். இந்த body will decrease slow by slow. The body weight will decrease. இந்த body disease, all the disease, any kind of disease will decrease within twelve hours. The decrease starts within twelve hours. The, the decrease of matter, decrease matter, decrease matter. இந்த குறைவது என்பது all problem will decrease. Six will be decrease and body weight, unwanted body weight will decrease, unwanted fat decrease, unwanted starch decrease, unwanted uh, old medicine decrease will decrease, unwanted old medicine will decrease, unwanted old fat uh, decrease, uh, unwanted starch will be decrease. இதெல்லாம் வந்து within twelve hours it will be start to decrease. இதுதான் science. And go to one eighty days. இப்படியே போயிட்டே இருக்கும். ஒன் எயிட்டி டேஸில் எல்லாம் கிளியர் ஆகிடும். அப்போ body will not test, body will not reduce the weight in a state of in a in a state in a state that means your body Uh, that means your body pure. Your pure body does not uh, will not reduce the weight. The pure body will not reduce the weight. The pure the pure body expel uh, burn up or use up a single cell. Uh, the body does not expel, burn up or use up a single cell in vital condition. சுத்தமான உடம்பு எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது நாளில் வந்து நிற்கும். அப்புறம் நீங்கள் விரும்பினா, if you like ordinary food, if you like ordinary vegetarian food, you can make, you can try to eat. The time your body slightly will improve. The weight is little gain, will be gain, late weight will be gain for a ordinary food, and it gives some mucus and toxin. No problem. After few days, you can go to uh, repeat the cleaning practice with water diet and a cleaning material uh, with a cleaning material, cooked vegetable support. Uh, two, two days uh, you keep the little water diet and clean the poison with the support of cooked vegetable. This is enough. Slightly improve and slightly down within three days. You can get standard weight. நீங்கள் மீண்டும் உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். இது சாப்பிடுறதுலும் சுத்தப்படுத்தல் தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படியே இருந்தோம்னா அங்கே நூற்றி இருபது ஆண்டு நீங்கள் வாழலாம். நூற்றி இருபது ஆண்டு இதுதான் இயற்கையினுடைய கொள்கை. வேறு எந்த எதுன்னு உங்களுக்கு தேவையில்லை, எந்த நம்பிக்கையும் தேவையில்லை, எந்த நம்பிக்கையும் தேவையில்லை. இது வந்து இயற்கையாக இருக்கிறதா. இது பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், யோகம் எல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து மேல்நிலை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் இல்லாமையே அவங்க சொல்கிற பாயிண்டில் எடுத்து நம்ம குடும்பத்தாரை செய்ய முடியும். We are family member, நம்ம குடும்பத்தார் தானே. You can try to the best, that's all. அதனால காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்தாக இருந்தங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்கி உண்டு வந்தால் படிப்படியாக அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அனைத்து நோய்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இதுதான் ஈஸி வே. யாராவது விருப்பமாக இருந்தால் நான் சொல்கிற கட்டணத்தை, ஆலோசனை கட்டணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஆலோசனை பெற்ற பிறகு நீங்கள் முடிவெடுக்கலாம். After paying the after after paying the consulting fees with a several counseling and you come to the uh, and and come to the and you may come to the uh, decision and you can try the best. ஆக நீங்கள் ஒரு ஆலோசனை கட்டின கட்டிய பிறகு, பல ஆலோசனை செய்த பிறகு நீங்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். அதற்கப்புறம் நீங்கள் சிறந்ததை முயற்சி செய்யலாம். நன்றி, வணக்கம்.